ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கனாக்கா, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பார்டர் பேக் தான் பார்க்க போகிறீங்க. அதை எப்படி தைக்கிறேன், அதை எப்படி புடி ஏற்றி அப்புறமா எப்படி பார்ட்ரு ஃபினிஷிங் பார்டர் ஃபினிஷிங்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ வந்து இப்போ வந்து புடி வந்து நான் எப்படி ஏற்றுறேன்றதை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த பார்ட்ரு பாருங்கள். இங்கே வந்து கீழ அடியிலலாம் வந்து மடிச்சுலாம் தைக்கிறதுலாம் கிடையாதுங்க. இது வந்து மேல் பார்டர். இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இது ஓப்பனில் இருக்கும். இது வந்து கீழே இன்னொரு தையல் போடணும். ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து புடி ஏற்றிட்டு ஃபுல்லாக, அதுக்கப்புறமா கீழே இன்னொரு தையல். இதில் வந்து மொத்தம் ரெண்டு தையல் போடணும். அது வாங்க, இது உங்களுக்கு எப்படியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேகு. அதனால் இது நான் எப்படி புடி ஏற்றுறேன்றதை பாருங்கள். ஏன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பேக் கிடச்சிச்சினாக்கா நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக எடுத்து தப்பீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்றதை இங்கே பாருங்கள். இந்த மாதிரி பா பார்டர் எடுத்து கரெக்டாக ஜாயின் பண்ணிடணும். இந்த இந்த முனையும் இந்த முனையும் மார்க் இதுலேயுமே கொடுத்துருப்பாங்க. மார்க் பாருங்கள், இதுலேயுமே கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த அள இந்த மேலே வந்து இப்படி வச்சுக்கணும் பார்ட்ரு. இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மார்க்குக்கு நேராக இந்த புடி இப்படி வச்சுட்டு ஒரே ஒரு ரஃப் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து இப்படி தாங்க. இது இந்த மெத்தேடில் தான் இதை தைக்கணும். நம்ம மடிக்கிறதுலாம் கிடையாது இந்த பேக்கில். இங்கே பாருங்கள், இப்போ மேலே ஒரு தையல் போட்டாச்சு. அதுக்கப்புறமா கீழே வந்து நேராக ஒரு தையல் கீழே போடணும். இப்போ வாங்க, இதை தான் பொறுமையாக எப்படி நான் வைக்கிறேன்றதை பாருங்கள். கேப்சர் கரெக்டாக காமிமா. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து ரஃப்பு தான் அடிக்கணும், ஜட்டுலாம் போடக்கூடாது இந்த மாடலுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ரஃப் அடிக்கணும் இந்த மாதிரி. இது நூறு பேக் இருக்குங்க மொத்தம். அண்ணான் சைடில் பாருங்கள், மஞ்சள் பேக் வந்து அடிக்குன்னு இருக்காங்க. ஏன்னா அது பாதி பேக் அது ஃபுல்லாக இவங்க குடி ஏற்றிட்டு இது வந்து நூறு பேக் மட்டும் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதனால சரி கொடுங்க அப்படின்னு வாங்கி தைக்கிறேன். இந்த பேக் தைக்கிறதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு ரூபாங்க. இது இந்த பேக்கு ஃபினிஷிங் எடுக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, பார்க்கலாம். ஏன்னா எனக்கும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது நான் தைச்சி. எவ்வளோ காசுன்றதே மறந்துட்டேன். நான் எவ்வளோ வாங்குறேங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.
இங்கே பாருங்கள், அழகாக வந்துருக்கா பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக வரும். இப்போ இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த முனை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்படி வச்சிங்கன்னா மேலே வந்து கரெக்டாக ஒரே ஒரு சும்மா ஒரு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இன்ச்சு கணக்கெலாம் கிடையாது, கொஞ்சமாக கரெக்டாக வரணும். இதுலேயே பேக்லேயே வந்து நிறைய டிசைன் வருவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மச்சு அடிச்சுட்டு இந்த சைடில் வந்து நம்ம சேலை கொடுக்குற பார்டர் மாதிரி வரும், அதுவுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு அவசியம் இது ஸ்லோவாக வச்சுன்னு இருக்காங்க, உங்களுக்கு புரியணும்னு இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக கூட அடிக்கலாங்க. இது பாருங்க, கரெக்டாக ஷார்ப்பாக வரும். இந்த மாதிரி தாங்க பார்த்துக்குங்க. இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா வந்து இந்த பேக் வரும்போது வந்து இது தெரிஞ்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாகிற மாதிரி இருக்கும். நான்லாம் எனக்கு எதுனா ஒரு பேக்கு புதுசாக இருந்துச்சுன்னா சாம்பிள் பேக் வாங்கிக்குவேன். அதை வாங்கி நான் எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து கற்றுக்குவேன். இங்கே பாருங்கள், இது தனி பார்டர் இதுக்குன்னு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தனியாக கொடுத்துருவாங்க. இதை தான் நம்ம இதில் ஜாயின் பண்ண போகிறோம். குடி எப்படி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், அதுவுமே பாதி அடிக்காச்சு. இது வந்து இன்னும் நூறு பேக் இருக்குது. இது வந்து இப்போ வந்து இது ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிடணும். நாளைக்கா வந்து பார்டர் வச்சு ஃபினிஷிங் எடுப்பேன். இப்போ வந்து புடி ஏற்றிட்டு நைட்டுக்கு என்ன டைம் ஆகுதோ இதை முடிச்சுட்டு பத்துடுவேன். அதுவும் காலையில் ஏஞ்சி அதை ஃபினிஷிங் எடுத்து கொடுத்துட்டுனா அவங்களுக்கு திருப்பத்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் அந்த பார்டர் பேக் தைப்பேன். அதனால் எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இப்படி தாங்க நான் பிளான் பண்ணி இதுவும் இதுவும் இப்படி மாறி மாறி கரெக்டான டைமில் வந்து ஒதுக்கி இதுக்கு இவ்வளோ நேரம், இந்த பேக்குக்கு இவ்வளோ நேரம். ஏன்னா இது இது வந்து நான் ரெகுலரெல்லாம் வாங்குறது கிடையாது. அவங்களால சொன்ன டைமில் தைக்க முடியலன்னா ஒரு ஐம்பது பேக் இல்லை நூறு பேக் கொஞ்சம் தைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
அதனால தான் நான் மெயினாக வாங்குறதுன்னா அந்த அந்த பேக் மட்டும் தான் நம்மளோட டார்கெட்டு. இது சென்ட்ரலில் கொடுக்கறதுனால தான் கொஞ்சம் இதுக்குன்னு ஒரு டைம் வந்து எதுக்கு ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. நான் ரெகுலராகலாம் வாங்க மாட்டேன், அதனால சொல்லிக்கிறேன். இதையும் ஒரு ஏன்னா ஒரு ஹெல்ப்னு கேட்கும்போது நம்ம நம்மளால் முடிஞ்சது ஒரு ஒரு மணி நேரம் இதுனா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிடுவோம் நான் இந்த பார்டர் பேக்கு. அதனால தான். மற்றபடி வேறு எதுனா டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்டர் பேக் வந்து எப்படி அடி இருக்கா பாருங்க. கட் பண்ணுறதுக்கு நிஷா இப்போ கட் பண்ண இதுதான். இங்கே பாருங்கள், சல்லு சல்லுன்னு இப்போ கட் பண்ணுவா பாருங்கள். இதில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதா எத்தனை பேக் இருக்கும் நிஷா? இங்கே பாருங்கள் எவ்வளோ வளைவு வைத்து இவகிட்ட தான் நான் இந்த மாதிரி கட் பண்ண கற்றுக்கினேன். நாங்களாம் ஒரு ஒரு நாள் தான் கட் பண்ணியிருந்தோம்.
ஒரு அருமையான திறமை.
அது பைத்தியம், ஆனால் இறங்க மாட்டா, செய்ய மாட்டா.
அது பல திறமைகள் ஒளி
செய்யணும்னு நினச்சாக்கா ஒரேவியாக வேலையை வந்து எவ்வளோ ஈஸியாக முடிக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக முடிப்பா.
என்ன யாரையும் பொசுன்னு பைத்தியம்னு சொல்லிட்டேன். எத்தனை பேர் பார்ப்பாங்க.
இங்கே பாரு, ஆனால் இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கும், கற்றுக்கிற வரையும் தான். அது கற்றுக்குனாக்கா அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவா. ஆமாம், பார்த்தீங்களா, கற்றுக்குறோம்ல, அவ்வளோதான்.
நம்ம வளர்த்து விடலாம் அவ்வளோ திறமையை.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் வீட்டில்.
பேக் ஃபீல்டில் நல்லா திறமையாக வரணும்.
ஏன்னா வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து ஒரு ஐம்பது பேக் கட் பண்ணிடலாம்.
ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு மிஷின் போட்டு கம்பெனி உருவாக்கி
பாருங்கள் எவ்வளோ சல்லு சல்லுன்னு கட் பண்ணுறா பாருங்கள்.
பார்த்து அதையும் பீஸ் இருக்கு.
அவ்வளோ ஈஸிலாம் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இது கண்ட்ரோல் பண்ணுறது. அங்கே கால் வச்சுன்னு இருக்காங்க பாருங்கள்.
பொறுமை பொறுமை.
நிஷா கொஞ்சம் தலையெடு.
ஏய்
இந்த கால் வந்து அழுத்தி வைக்கிறா பாருங்க, அந்த இடத்துல வந்து அவ்வளோ வலிக்கும். இது இது வந்து அவ்வளோ கஷ்டமான பேக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ கட் பண்ணுறதுனால உங்களுக்கு நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக தர்ற மாதிரி இருக்கலாம்.
அதுக்கெல்லாம் அவசரப்படாத, பொறுமை.
பேக்லாம் கீழே அது ஸ்ட்ரைட் அது அப்படியே வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணான்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிருக்கும், அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த பாதி அப்படியே இருக்குது பாருங்கள்.
அறிவு அறிவு.
அடுக்கிறதுக்கும் அதுவும் அதே தான், கடகடன்னு அடுக்குனாக்கா.
ஆமா, ஆ நான் போக போறேன். அரை மணி நேரத்துல, அரை மணி நேரம் போக போறேன்னு வேலைக்கு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து இப்போ வந்து இதை கட் பண்ணுறதுக்கு, அதாவது தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது. அதனால ஒரு டிப்ஸு, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கட் பண்ணுறத விட இங்கே பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுங்க. ரெண்டு செகண்ட் கூட ஆகலை, முடிச்சிட்டா பாருங்கள். இதில் கண்டிப்பாக எப்படி பார்த்தாலும் நாற்பது பேக் இருக்கலாம். எண்ணிறியா நிஷா? ம் இல்லை தெரியணும்ல. பாருங்கள், இவ்வளோ திறமையும் வச்சுக்கின்னு இந்த பொண்ணு எங்களை எப்படி இதமாக ஏமாற்றும். கெஞ்சி கெஞ்சி கூப்பிடணும், வானிஷா வானிஷான்னு. அவளுக்கு வந்து க எல்லாமே கற்றுக்கணுன்னு ஆசைங்க. ஆனால் கற்றுக்குனாக்கா மறுபடியும் யூஸ் பண்ண மாட்டாள்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் பார்த்தீங்கன்னா என்ன ப நான் என்ன பண்ணுகிறேன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சா பேக் ஃபினிஷிங் எடுத்துன்னு இருக்கேன். பார்த்தீங்களா, இது கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஃபினிஷிங் எடுத்துன்னு இருக்கிறது. அதை முடிச்சுட்டு ஃபினிஷிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்க திருப்புற வரையும் இதை வந்து நான் இந்த நூறு பேக் மட்டும் ஃபினிஷிங் எடுத்து கொடுத்துடணும். கொஞ்சம் ஏன்னா வேலை இருக்கும்போது நம்ம செஞ்சுக்கணுங்க, வேலை இல்லாதபோது ரெஸ்ட் எடுத்துக்கணும். அதனால தான். கரெக்ட். நாற்பத்தி ஒம்பது பேக்குங்க. அந்த ஒரு பேக் கட் பண்ணிட்டு இருந்தால் ஐம்பது தாங்க சொன்ன மாதிரி. பார்த்தீங்களா, ஒரே நிம் ஒரே இதுவாக அடுக்கி அம்ப நாற்பத்தி ஒம்பது பேக் லைனாக அடுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சா பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மி டைமில். இதே நம்ம ஒன்று ஒன்றா கட் பண்ணோம்னா ரொம்ப நேரம் ஆகும். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன் நான். இதை வந்து எப்படிலாம் நம்ம வந்து இந்த பேக்கில் வேலை மிச்சம் பண்ண முடியும், டைமிங் மிச்சம் பண்ண முடியுன்றதுனால தான் உங்கள்கிட்ட காமிச்சேன். அப்படியே பாருங்கள், இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா எண்ணி வச்சுருவா. இப்போ வந்து நான் டைமிங் வச்சு இது வந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நான் அடிப்பேன். இது
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாரா நம்ம சேனல் வந்து பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதே மாதிரியே சப்போர்ட் கொடுத்துக்கினே இருங்க. நீங்கள் வேறு எதுனா டவுட்னாலும் கேளுங்க, இல்லை வேறு எதனா மாடல் பேக் எதனா போடணுன்னாலும் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.